கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். ஒரு முறை அந்த நாட்டின் ராஜாவை பார்க்கும்படி ஒரு வழிப்போக்கன் வந்தான். அந்த வழிப்போக்கனை பார்த்து ராஜா கேட்கிறார், ஏன் என்னை பார்க்க வந்தாய் என்று. அந்த வழிப்போக்கன் சொன்னான், நான் பாலைவனத்திலே வழி தெரியாமல் அலைந்து அங்குமிங்கும் திரிந்த பொழுது ஒரு சுனை நீரூற்றை கண்டேன். அந்த சுனையின் தண்ணீரினால் என் தாகத்தை தணித்து கொண்டேன். அது மிகுந்த சுவையாயிருந்தது. மட்டுமல்ல, அதை உமக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி தன்னோடு கொண்டு வந்த அந்த தோல் பையினால் ஆன ஒரு தண்ணீரை அவன் கொண்டு ராஜாவின் கையிலே கொடுத்தானாம். தோல் பையினால் ஆன அந்த தண்ணீரை ராஜா பருகி, ஆஹா என்ன ருசி என்று கொண்டு வந்தவனை பாராட்டினானாம். அவன் அருகில் அமர்ந்திருந்த ராணி அதில் கொஞ்சம் வாங்கி கேட்டு பருகி, ஐயையோ இந்த தண்ணி ரொம்ப வாடையாயிருக்கிறது, எனக்கு பிடிக்கவே இல்லை என்று சொல்லி அவள் ராஜாவின் கையிலே கொடுத்தாளாம். அப்போ ஒரு ராஜா சொன்னாராம், அவன் மிகுந்த கஷ்டத்தோடு எந்த காரியத்தை தேடி அலைந்தானோ அது அவனுக்கு கிடைத்த பொழுது அவனுக்கு அந்த தண்ணீர் மிகவும் பெரிதாக காணப்பட்டது. அதனால் அவன் அதை எனக்கும் கொண்டு வந்திருக்கிறான் என்று சொல்லி அவனை வெகுமதி கொடுத்து அனுப்பி வைத்தாராம். அப்படிதாங்க வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பேதுரு என்கிற ஒருவர் இயேசு பிரசங்கம் பண்ணும்படியாக ஒரு படகை கொடுத்தாராம். அந்த படகில் ஏறி அமர்ந்து இயேசு பிரசங்கம் பண்ணி வந்த ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுத்தாராம். மட்டுமல்ல, தனக்கு உதவி செய்த அந்த பேதுருவுக்கு ஆண்டவர் அந்த படகு நிறைய மீன்களை அவன் பிடிக்கும்படி உதவி செய்தார், வழி செய்தார், அவனை ஆசீர்வதித்தாராம். தனக்கு கொடுத்த கொஞ்சம் உதவியாகிலும் கர்த்தர் ஒரு நாளும் மறக்க மாட்டாங்க. ஆண்டவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி செஞ்சு பாருங்க, உதவியாக இருந்து பாருங்க. கர்த்தர் அதற்கேற்ற பலனை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்காமல் போக மாட்டாங்க. நிச்சயம் உங்களுக்கேற்ற பலன் உண்டு. நம்பிக்கையோடு தொடர்ந்து ஓடுங்க. கர்த்தர் நல்லவர். ஆமேன்.